தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
ஆதி கைலாஷ் அந்த இடத்துல நம்ம உட்காந்து தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு சித்தர்கள் காட்சி கிடைச்சிது.
ஓகே. ஆ.
விஸ்வநாதன்றவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, கிட்டத்தட்ட அவருக்கு 95 வயசு. இந்த மூலிகைகள் கொண்டு நோய் தீர்க்கிறாரு, பிளாக் மேஜிக் விரட்டுறாரு. பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு டிராப் கொடுக்குறாங்க, நோஸ்ல போடுறதுக்கு ஒரு டிராப்.
ம். ஓகே. ஆ.
வித்தின் 1 ஹவர்ல அவ சரியாகிறா. பேய் பிடிச்சிருக்கு, கூடவே ஏதோ சுத்துது, என்ன நிழலா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கை நாடி பிடிச்சிக்கிட்டு அந்த டிராப்பை நோஸ்ல விடுறாங்க.
ம். இந்த பூ வந்து பௌர்ணமி நாள் அன்னைக்கு தான் எடுக்க முடியுமா?
நல்லா மலர்ந்திருக்கோம். பௌர்ணமி நாள் அன்னைக்கு தான் இறைவன் பிரார்த்தனை பண்ணி ஏக இறைவனை நினச்சி நம்ம அந்த மூலிகைகள் நம்ம பறிச்சோம்.
ம்.
ஓஜா போர்டில் கை மட்டும்தான் நீங்கள் டச் பண்ணி விளையாடுவீங்க.
ஆமா.
இதில் வந்து நம்ம ஒரு மனிதனையே உட்கார வச்சு அது ரொட்டேட் ஆகுறது. சித்தர்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஹைட்டில் எந்திரிப்பாங்க தவம் பண்ணும்போது.
ஆமா. ம்.
இதை வந்து நம்மளுக்கு நேபாள் நாட்டில் வந்து ஈஸியாக பண்ணுறாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகம் ரீதியாகவும் ஆன்மீகம் ரீதியாகவும் நமக்காக தொடர்ந்து நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கிறவங்க தான் NASEEM. ஸோ அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து நிறைய பிளேஸ் வந்து போய் நிறைய மாந்திரிகம் ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் வந்து கற்றுட்டு வந்திருந்தீங்க. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இப்படிலாம் கூட இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, எங்கே போயிருந்தீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருந்தது?
நம்ம மெயினாக வந்து சித்தர்கள் வசிக்கிற இடம்னு சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி மறைமுகமாக சித்தர்கள் வாழக்கூடிய இடம்னு சொல்லலாம். வித் மாந்திரிகர்கள் சில விஷயங்கள் கொண்டு பயிற்சி பண்ணக்கூடிய இடங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
ஓகே, ஒரு புனிதமான ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். ஆதி கைலாஷ் போயிருந்தேன்.
ஓகே, கைலாசம்.
ஆதி கைலாஷ் போயிருந்தேன்.
ம்.
ஓம் பர்வதம் நம்ம பிரயாணம் 10 நாள் 15 நாள் பிரயாணம் மொத்தம்.
ம். ம்.
அதில் வந்து நேபாள் நாட்டிலையும் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் அங்கே இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு தான் போனோம்.
ம். ஓகே.
ஓகே, நம்ம அவங்ககிட்ட ஏதாச்சும் நம்மளுக்கு கிடைக்குமா, பிரயோஜனமாக இருக்குமா அப்படின்ட்டு. நான் நம்மளாக செய்கிறோங்கிறத விட நிறைய விஷயங்கள் பிரபஞ்சத்தில் இருக்குது.
ம்.
அது கலெக்ட் பண்ணி மக்களுக்கு வந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அபரிவிதமான ஒரு சக்திகள் கிடைக்கும்.
ம்.
ஓகே, நம்ம சர்வசாதாரணமாக இப்போ நான் வந்து இயற்கை நேச்சுரலாக இயற்கை பொருள் கொண்டு தான் செஞ்சிட்ருக்கேன்.
ம்.
இப்போ ஒரு கோயில் வந்து விசேஷமாக கோயில் கட்டுறாங்க. அந்த கோயிலுக்குள்ளே போகணுன்னா என்ன பண்ணுவாங்க? கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆமா.
அதுக்கு முன்னாடி யாகங்கள் பண்ணுவாங்க.
ம்.
இந்த யாகங்களில் என்ன மெயினான ப்ராசஸிங் பண்ணுறாங்கன்னா, மக்கள் நல வாழ்வுக்காக நிறைய மூலிகைகள் கொண்டு யாகங்கள் வைப்பாங்க.
ம். ஆமா.
ஓகே, அந்த யாகங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு கண்ணுக்கு தெரியாத ப்ரொடெக்டிவ்னஸ்ல தான் என்னாகும், நம்மளோட கெட்ட காலங்கள் சரி செய்யும், நெகட்டிவ் எனர்ஜி விரட்டி விடும்.
ம். ம்.
ஓகே, தெய்வங்கள் உள்ளே வந்து உக்கார்றதுக்கான ஒரு வழிகரமாக இருக்கும். அதே மாதிரி பஞ்சபூதங்கள், இந்த காத்தின் எப்படி விஷ காற்று இருக்கோ அதை தூய்மையாக்கும்.
கண்டிப்பா. ம்.
ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த யாகங்கள்ல அந்த மூலிகைகளை கொடுக்குறோம். ஓகேவா? அப்போ அந்த மூலிகைகள் என்னாகும், இந்த காற்றெல்லாம் வந்து இந்த காற்று மாசுபடுதில்லை, வண்டி வாகனம் எல்லாம் ஓட்டி இல்லை நம்மளுக்கு தெரியாமல் ஒரு விஷயமா உருவாயிருந்தா அதெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்கும்.
ஆ. ம். ஓகே.
ஓகே, அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது இன்னும் இன்னும் உள்ளக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு ஒரு தேடுதல் தான் இந்த பயணம்.
ம்.
நான் அங்கே போயிருக்கும்போது அங்கே என்னன்னா ஆதி கைலாஷ் அப்படின்னு அந்த அந்த இடத்துல நம்ம உட்காந்து தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு சித்தர்கள் காட்சி கிடச்சிது.
ஓகே. கிடைச்சதா? ஓகே.
அதே மாதிரி நம்மளுக்கு என்ன நம்ம நினச்சி, அதாவது அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, சுயமாக நினைக்கிறத விட பிரபஞ்சத்துக்கு நீங்கள் என்ன கொடுக்க தயாராக இருக்கீங்க.
ம். ஓகே. ஆ.
ஓகே, இப்போ நம்மளோட நோக்கம் என்ன, 4 மக்களுக்கு நல்லது செய்கிறோம், நம்ம வார்த்தை பழைக்கணும், அவங்களுக்கு நம்ம என்ன நினச்சி நம்ம கொடுக்க போகிறோமோ அதை நிறைவேறணும்.
ம்.
ஓகே, பிரபஞ்சத்தில் எல்லா மக்களும் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருப்போம்.
கண்டிப்பா.
ஓகே, அப்போ அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம விண்ணப்பமாக வச்சு பிரார்த்தனை பண்ணி அங்கே வந்து அந்த தரிசனத்தோடு நம்ம அந்த பயணத்தை முடிச்சோம்.
ம்.
ஓகேங்களா? அது கீழே இறங்கி வரும்போது நேபாள் நாட்டில் வந்து ஒரு குரு, அவர் பேர் வந்து விஸ்வநாதன் சொல்லிட்டு.
ஓகே. ஓகே.
ஓகே, விஸ்வநாதன்றவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, கிட்டத்தட்ட அவருக்கு 95 வயசு.
ஆ. ஓகே. ம்.
அந்த பெரியவருக்கு 95 வயசு. இந்த மூலிகைகள் கொண்டு நோய் தீர்க்கிறாரு, பிளாக் மேஜிக் விரட்டுறாரு.
ம்.
பிளாக் மேஜிக்னா செய்வின பாதிப்புகளை அகற்றுறாரு.
ஓகே. ஆ.
ஓகே, அவங்க எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வராங்க. கிட்டத்தட்ட 3 நாள் டைம் எடுத்துச்சு அவரை பார்க்க எனக்கு.
ம். ஓகே.
சரிங்களா? 3 நாள் வெயிட் பண்ணி அவர்கிட்ட என்ன ஸ்பெஷலிட்டாக இருக்குது, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் உணர முடிஞ்சது.
ம். ம்.
அப்போ நான் என்ன சொன்னேன், நான் சின்னதாக ஒரு தொண்டு பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
காசு இல்லாமல் எதுவும் கிடைக்காது, காசு செலவு பண்ணுறாங்க மக்கள். அப்போ அதுக்கேற்ற எஃபெக்ட் நான் போடணுமில்ல, சும்மா எதுவும் வராது.
ம்.
அப்போ எனக்கு திடீர்னு சில விஷயங்கள் செயல்படுற மாதிரி எதனா நுணுக்கங்கள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நிறைய விஷயங்கள் மூலிகைகள் கொண்டு சாத்தியப்படும்.
ஓகே. ஓகே. ஆ.
புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த இப்போ ஜெனட்டிக்காக பித்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ட்ராப் கொடுக்குறாங்க, நோஸில் போடுறதுக்கு ஒரு ட்ராப்.
ம். ஓகே. ஆ.
வித்தின் 1 ஹவரில் அவன் சரியாகிறான்.
ஓகே.
புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க.
ம். 1 ஹவர்ல.
1 ஹவரில் அவன் சரியாகிறான்.
ம்.
அது என்ன ஆகுதுன்னா, நாசி வழியாக கரெக்டாக பிரெயினை கிளியர் பண்ணுது.
ம். ம். ஓகே. ஆனா இப்ப நெறைய பேர் இந்த மெடிக்கல் ரீதியா நெறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிறாங்கல்ல.
எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா?
ம்.
அதுதான் நாம இந்த பிரபஞ்சத்துல மூலிகைகள் கொண்டு இன்னும் எவ்வளோ விசேஷமான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளோட நோக்கம்.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் சாத்தியப்படுமானா அவர் செஞ்சுட்டு இருக்கார்,
ஓகே. அது நீங்க கத்துக்கிட்டீங்களா?
கற்றுக் கொடுத்துருக்காரு. என்ன மூலிகைகளை அவங்க பிரயோகப்படுத்துகிறாங்க, அது எங்கே கிடைக்கும், எந்த சீசனில் கிடைக்குங்கிறது எல்லாம் வந்து நம்மளுக்கு தகவலாக அவர் விவரிச்சார்.
ஓகே. ம். ம். ஓகே.
ஓகேங்களா? அது ப்ரிப்பேர் பண்ணுற முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மண்டலம்.
ஓகே. ஆ.
ஒரு நாளில் 2 நாளில் அவங்க ப்ரிப்பேர் பண்ண முடியாது.
ம்.
அந்த லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து 48 நாள் 48 நாள் 2 மண்டலம் அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
ஓகே, அப்படி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பேய் பிடிச்சிருக்கு, பிரமிப்பா எனக்கு என் கூடவே ஏதோ சுற்றுது, என்ன நிழலாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லை, கையை பிடிக்கிறாரு, கை நாடி பிடிச்சிக்கிட்டு அவங்கள வந்து நீ எங்கே பயந்தியோ அதை நினச்சிக்கோன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அந்த ட்ராப்பை நோஸில் விடுறாங்க.
ஓகே.
விட்ட வித்தின் செகண்டில் வேலை செய்து அவங்க உடம்பு வந்து ஃப்ரீ ஆகுது.
ம்.
ஓகே, நல்லா வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸாக அவங்க வந்து எப்படின்னா திருப்பி அந்த குழந்தை முகமான ஒரு மைண்டுக்கு மாறுறாங்க, தெளிவாக இருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000 பேர் வரைக்கும் அங்கே க்யூவில் நிற்கிறாங்க.
ஓகே. ஸோ அப்ப அவர்கிட்ட முன்னாடியே அப்பாயின்ட்மென்ட் வாங்கணும்.
அப்பாயின்மெண்ட் வாங்கினாலும் கிடைக்காது. நானே 3 நாள் நின்னேன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஓகே.
ஓகே, ஏன்னா அங்கே மலைவாழ் மக்கள் எல்லாமே வந்து அவருக்கு அந்த
ஓகே. ஸோ அவர் அங்க தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நம்மளுக்கு என்னென்னா நம்ம மூலிகை சர்ச் பண்ணுறோம் இல்லையா, மூலிகைகள் விஷயம் தேடிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்போது அப்படி தேடும் போது தான் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு கொடுத்தார், இந்த மாதிரி பாபா இருக்கார், போய் பாருங்கள், உங்களுக்கு எதனா கிடைக்கும், விசேஷமாக கிடைக்கும்.
ஓகே. ம். ஓகே. இப்ப அங்க அவருக்கு அந்த மூலிகை கிடைக்கிது அப்படிங்கிறது அவரு எங்கேயாவது சர்ச் பண்ணி, ஆனா அது நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்கிறது அப்படிங்கிறது அபூர்வம் தானே!
சரிங்களா? இல்லை, கிடைக்காது.
நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்காது.
ஓகே, கிடைக்காது.
ஓகே.
அங்கே வந்து என்னென்னா அந்த பனி நீர் உற்பத்தி ஆகுது இல்லைங்களா, ஐஸ் உற்பத்தி ஆகிற இடத்துல அங்கே அந்த செடி இருக்குது.
ம்.
அதோட தன்மை எப்படின்னா கிளாஸ் மாதிரி இருக்குது.
ஓகே. ஆ.
அந்த பூவின் தன்மை பார்த்தீங்கன்னா பியூர் கிளாஸில் உருவாக்கின ஃப்ளவர் மாதிரி இருக்குது.
ம்.
ஓகே, அது வந்து அப்படியே அது சினுங்காமல் உடையாமல் அழகாக எடுத்துக்கணும். அது பனி விழும்போது தான் அந்த பூ மலரும், அங்கே தான் இருக்கும்.
ஓகே. அப்ப அங்க தான் இருக்கும் அந்த பூ. ஓகே.
ஓகே, அதே மாதிரி அந்த பனி பிரதேசத்தில் வந்து நெருப்பு கோழி ரெக்கைன்னு சொல்கிறாங்க, அது வந்து எடுத்துக்கப்படுது.
ம்.
இது வந்து என்ன ஆகும்னா, என்ன மாதிரி பில்லி சூன்ய ஏவல்கள் செஞ்சிருந்தாலும் அந்த இறகு கொண்டு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம்னா உடனடி தீர்வு கிடைக்கும்.
ம். ஓகே.
பிரபஞ்சத்தில் எந்த மூலையில இருந்தாலும் தீர்வு கிடைக்கும்.
ம்.
ஓகேங்களா? அது ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த அவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
ஓகே.
நெருப்பின் ஆதிக்கம், இப்போ நெருப்பால் வெந்துட்டாங்க, நெருப்பால் சுட்டுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அந்த பனித்துளிகள் கொண்டு ஒரு மருந்தை உருவாக்கியிருக்காங்க.
ம். ம்.
அது போடும்போது என்ன ஆகுதுனாக்கா உடனடி அவங்களுக்கு அந்த எரியிற புண்கள் வந்து சரியாகும்.
ஓகே.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? நாங்கள் நம்ம கண் முன்னாடி பார்த்துருக்கோம், அந்த ப்ரொசீஜர் நம்ம கண் முன்னாடி பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா. ம்.
இம்மிடியேட்டாக ஃபயர் ஆகுது, அவர் இல்லை அவங்களே ஃபயர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த உடம்பு கூல் பண்ணுறதுக்கு அந்த மருந்து உபயோகமாக இருக்குது.
ஓகே.
ஓகே,
ஆனா இப்போ டெக்னாலஜில நெறைய பேருக்கு அந்த ஸ்கின், அந்த மீன் ஸ்கின் எல்லாம் வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்திருந்தது.
ஆமாம் ஆமாம்,
அது கூட ஹீல் பண்ணுறதுக்கான வழி இருக்கா?
பண்ண முடியும் பண்ண முடியும்.
ஓகே.
அதான் ஸ்கின்னு வேறு ஸ்கின் எடுத்து வைக்காம அவங்க ஸ்கின்னே வளர்கிற மாதிரி நம்ம பண்ணணும், வளரும்.
அவங்க ஸ்கின்னே வளருமா? ஓகே.
இப்போ நம்ம ஸ்கின்னு வந்து நம்மளுக்கு எப்படின்னா ஒரு காயப்பட்டாலே புண்ணு ஆறுது இல்லையா?
ம். ம்.
அப்போ நமக்குள்ள பவர் இல்லாமல் எப்படி ஆறும்?
ஓகே. ஆனா தீக்காயத்துக்கு வந்து ரொம்ப வீக்கா இருக்கும். அதுக்கு இருக்கும்.
வீக்காக இருக்கும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா வெந்துடும்.
ம்.
இப்போ ஒரு பொருளை நம்ம வந்து அப்படியே அடிபடுறதுன்றது வேற, வேக வைக்கிறது வேற.
ஓகே.
தீக்காயம்பட்டா என்ன ஆகும்? வெந்துடும், அந்த செதை வெந்துடும்.
ம்.
அப்போ அந்த செதையில் இருக்கிற செல்ஸ்களுக்கான ஒரு மந்திர பிரயோகமும் மூலிகை பிரயோகமும் ரெண்டுமே பண்ணுறாங்க.
ஓகே.
ஓகே, அந்த மந்திர பிரயோகங்கிறது ரகசியமாக இருக்குது. அவங்க அதாவது வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம். ஓகே.
ஓகே, தீட்சை எடுத்துக்கிட்டால் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட
ஓகே. இப்ப நீங்க அவர்கிட்ட தீட்சை எடுத்துக்கிட்டீங்க.
தீட்சை எடுத்துக்கிட்டு நம்ம இந்த மூலிகை ரீதியாக நம்ம மாந்திரிகம் பண்ணுறதுக்காக அவங்ககிட்ட உத்தரவாங்க.
ஓகே. ஓகே. நீங்க பார்க்கறதுக்கே வந்து 3 நாள் ஆச்சுன்னு சொன்னீங்க. ஸோ தீட்சை எப்படி கேட்டீங்க? அவர் எப்படி குடுத்தாரு? அதுக்கான காலம் எவ்வளோ நாள் ஆச்சு?
இல்லை நம்மகிட்ட என்ன பவர் இருக்குன்னு பார்க்குறாங்க.
ம். செக் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், செக் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. ஆ.
இப்போ நம்ம அப்பாயின்மெண்ட் கேட்ட உடனே நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோங்கிற எல்லா டீட்டெயில்ஸ் அவரே சொல்லிட்டார்.
ம்.
நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் ஓகே நம்ம என்ன மாதிரி ப்ரொசீஜர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நம்ம போய் சந்திக்கிறேன்.
ஓகே. ம்.
3 நாள் வெயிட் பண்ண சொன்னார்.
ம்.
3 நாள் வெயிட் பண்ணோம். 4வது நாள் நம்மளுக்கு அந்த ப்ரொசீஜர் அங்கே என்ன அந்த தீட்சை கொடுக்கறதுக்கான வேலைகள் இருக்கோ அதை பண்ணிவிட்டு வித் வந்து நம்மளுக்கு இந்த மூலிகை பிரயோகங்கள் எல்லாம் மாந்திரிகத்துக்கு எப்படி பண்ணோம், வைத்தியத்துக்கு எப்படி பண்ணோம், தாந்திரிகமாக பிரயோகம் பண்ணுறதுக்கு மந்திர பிரயோகம் பண்ணி அந்த மூலிகை யூஸ் பண்ணால் என்ன நடக்குங்கிறது சில பயிற்சிகள் நம்மளுக்கு கொடுத்து அனுப்பிச்சு வச்சிருக்கோம்.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. ஓகே. இப்ப நெறைய பேருக்கு வந்து என்ன டவுட் இருக்கும்னா, இப்ப இதுக்கான மூலிகைகள் வந்து அங்க தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்காது அப்படின்னு. அப்ப இங்க ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து குணமாக்கணும் அப்படின்னா, நீங்க அங்க போய் தானே மருந்து எடுத்துட்டு வர மாதிரியான இருக்கும் விஷயம் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வருஷம் வருஷம் போய் எடுத்துகிட்டு தான் வந்தேன்.
அப்ப இது ரொம்ப அப்ப காஸ்ட்லியா தானே இருக்கும் இது.
பயங்கர காஸ்ட்லி.
ஓகே.
ஏன்னா எனக்கு ட்ராவலுக்கே வந்து கிட்டத்தட்ட 2 lakh வரைக்கும் செலவாச்சு.
ஓகே. ஸோ இங்க போயிட்டு வர்றதுக்கு.
15 நாளைக்கு நான் போய் எல்லாம் அலைஞ்சி வண்டி அது இது ஹோட்டலில் ஸ்டே பண்ணி, ஓகேங்களா.
ம். ம்.
ஹோட்டல்லன்னா பெரிய ஹோட்டல் எல்லாம் ஒன்றும் இல்லை, கூடாரங்களில் ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி எல்லாம் ஆர்மி கூடாரம். அவங்கக்கிட்ட நம்ம முன்கூட்டியே பர்மிஷன் வாங்கி, ஓகே, இது நேபாளுக்குள்ளே என்ட்ரி ஆகணுன்னாவே நம்மளுக்கு பெர்மிட் வாங்கணும்.
ஓகே. ம். ஆமா.
ஓகே, அது வாங்கி அதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. புரோக்கர்ஸ் இருக்காங்க, ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, பண்ணித்தராங்க.
ஓகே. ஓகே. இப்ப பொதுவா இந்த மூலிகைகள்லாம் எடுக்கிறதுக்கு சில பேர் வந்து பௌர்ணமி நாட்கள்ல தான் போணும் மூலிகை எடுக்கணும்.
கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு நான் அங்கே இருந்தேன்.
அமாவாசை. ஓகே. ஸோ கரெக்ட்டா அமைஞ்சிருச்சு உங்களுக்கு.
அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு நான் அங்கே இருந்தேன். அது பிளான் பண்ணி தான் நம்ம போகிறது, புரியுதுங்களா?
ஆ. ஓகே.
அப்போ
அப்ப அந்த பூ வந்து பௌர்ணமி நாள் அன்னைக்கு தான் எடுக்க முடியுமா?
நல்லா மலர்ந்துருக்கோம். பௌர்ணமி நாள் அன்னைக்கு தான் இறைவன் பிரார்த்தனை பண்ணி ஏக இறைவனை நினச்சி நம்ம அந்த மூலிகைகள் நம்ம பறிச்சோம்.
ம். ஓகே. ஸோ வேற என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் குடுத்தாரு?
நிறைய விஷயங்கள், மாந்திரிக விஷயங்கள் சொல்ல போனோன்னா, இன்னொருத்தர் வந்து அஸ்வன்லான் அப்படின்னு சொல்கிற ஒரு முதியவர்.
ம்.
அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 67 வயசாகுது.
ஓகே.
ஓகே, அவர்கிட்ட என்ன வித்தெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒருத்த எதிராளியை நம்ம வந்து அவனை தொந்தரவு பண்ணாமல் இருக்க வைக்கணும்னாக்கா நம்ம இங்கேருந்தே வந்து ஒரு 2 கை நம்ம தட்டுறதுனால ஒரு ரசவாதம் பயன்படுத்தி தட்டணும்னா அவன் வாயை அடைச்சிடலாம்.
ம். ஓகே. ம். ஓகே.
புரியுதுங்களா?
ஆ.
அவர் எப்படி இதை பிரயோகம் பண்ணி நம்மளுக்கு காட்டுறாருன்னா, ஒரு குலைக்கிற நாய் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா, அந்த நாயோட கண் பார்வை நம்மளை பார்க்க சொல்லிட்டு இந்த லிக்விடை பயன்படுத்துறாரு.
ம். ஓகே.
பயன்படி நல்லா இது பண்ணி ஸ்க்ரப் பண்ணிக்கிட்டு அந்த மந்திர பிரயோகம் பண்ணிக்கிட்டே 2-3 தடவை தட்டின உடனே நாய் அமைதியாயிடுச்சு.
ம். ஓகே. ஆ. ஸோ உடனே டக்குன்னு நான் ஆஃப்.
புரியுது? உடனே அமைதியாயிடுச்சு.
ஓ!
ஓகேங்களா?
ம்.
குதிரை பின்னாடி போய் தொட்டா உதைக்கமா உதைக்காதா?
ஆமா. உதைக்கும். தெரியாதவங்க யாராவது பழகாதவங்க வந்து உதைக்கும்.
தொட்டா உதைக்கும் இல்லைங்களா?
ஆ.
அதே மாதிரி காளை மாடுகள் சொல்கிற பேச்சை கேட்கறதுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்தலாம்.
ம். ஓகே.
இந்த மந்திர பிரயோகம் பண்ணலாம்.
ம்.
அவர்கிட்ட இருக்கிற வித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு அற்புதமான ஒரு வித்துக்கள் நம்ம அவர்கிட்ட எடுத்துக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு.
ஓகே.
அவர்கிட்ட ஒரு 3 நாள் ஸ்டே பண்ணி நம்ம அந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம். ம்.
ரியலாகவே ஒரு ஆன்மாவை டைரெக்டாக வர வைக்கிறாரு.
ம்.
அது பேசுது.
டைரக்ட்டா பேசுதா? ஓகே.
இப்போ நம்ம வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேங்காயில் வந்து ஆன்மா வர வச்சு நம்ம எஸ் ஆர் நோ அப்படிங்கிற ஆன்சர் மட்டும் கேட்டிருக்கோம்.
ஆமா. ம். ஆ.
இப்போ நீங்கள் இன்னொன்று இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ன அந்த ஜானி ஜானிங்கிற ஒரு லிக்விட் போர்டு, அந்த போர்டில் வச்சு கேம் ஓஜா போர்டு வச்சு விளாட்றாங்க.
ஆமா. ஓஜா போர்டு. கொஞ்சம். ம்.
அது ஓஜா போர்டில் கை மட்டும்தான் நீங்கள் டச் பண்ணி விளாடுவீங்க.
ஆமா.
இதில் வந்து நம்ம ஒரு மனிதனையே உட்கார வச்சு அது ரொட்டேட் ஆகுறது, தூக்கிட்டு ரொட்டேட் ஆகுறது நான் காட்டியிருக்கேன், சரிங்களா?
ம். ஓகே.
நான் இவர் என்ன பண்ணுறாருன்னா நேரடியாக இப்போ சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அவரை கரெக்டாக நேரில் வர வைக்கிறாரு.
ஓகே. ம். ம்.
ஓகே, அவங்க எந்த மாதிரி சூசைட் பண்ணியிருக்கலாம்னா ஆக்சிடெண்ட்டில் இறந்துருக்கலாம்.
ம்.
ஓகே, இது தற்கொலை பண்ணியிருக்கலாம், மருந்து குடிச்சிருக்கலாம், இல்லை நெருப்பால் சுட்டிருக்கலாம், இல்லை தூக்கில் தொங்கியிருக்கலாம்.
ஓகே. ஆ. ம்.
ஓகே, இந்த மாதிரி இருக்கிற மனிதர்களை ஒரு 5 வருஷம் 3 வருஷம் ஆயிருக்குன்னா அவங்கள டைரெக்டாக அங்கே வர வைக்கிறார்.
ஓகே. ஸோ 1 வருஷம் ஆனாலே வந்து அவங்க மேலோகம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை போயிட்டாலும் அவர் வர வைக்கிறாங்க. ஏன்னா ஆயில் முடிஞ்சிருக்காது அவங்களுக்கு.
ஓகே. ஆ.
ஆயில் முடிஞ்சிருந்தா வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டார்.
ம்.
அவங்க அதில் அந்த காலகட்டங்களில் ஆயில் முடிஞ்சு போயிருந்தாக்கா வரமாட்டாங்க.
ஓகே.
ஓகே, சில பேர் ஆயில் முடிஞ்சவங்களும் சூசைட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. ஆ.
அது ஒரு காரணக்கர்த்தா அப்படின்னு சொல்றாரு அவர். ஓகேங்களா?
ஆ.
அப்போ அந்த ஆன்மாக்கள் வர வைக்கிற வழிமுறையை தெரிஞ்சு நம்மளுக்கு அந்த வித்தைகள் கற்றுக் கொடுத்து, ஓகே, அப்படியே நம்ம வந்து இப்போ மனிதன் வந்து சித்தர்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஹைட்டில் எந்திரிப்பாங்க தவம் பண்ணும்போது.
ஆமா. ம்.
இதை வந்து நம்மளுக்கு நேபாள் நாட்டில் வந்து ஈஸியாக பண்ணுறாங்க.
ஓகே. ஸோ உட்காந்துட்டே பறக்கிறது இந்த மாதிரியான விஷயம். நெறைய நாங்க ரீல்ஸ்ல, வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கோம். நீங்க அத நேர்ல பார்த்தீங்களா?
ஈஸியாக நேரில் நம்ம வந்து அவங்க எப்படி அதை எந்திரிக்கிறாங்க அப்படின்றது அதுக்கு பல நாள் ப்ராக்டிஸ் அவங்க பண்ணுறாங்க.
ம்.
சில மந்திரங்கள் பிரயோகம் பண்ணுறாங்க.
ஓகே.
அழகாக உக்காந்த இடத்துல அவங்களோட பாடி வந்து மெதுக்கும் தன்மை காற்றுல ஏற்படுது.
ம். ஓகே.
அந்த உடல் வந்து அவ்வளோ லேசாயிடுது.
ஓகே.
அந்த மந்திர பிரயோகம் பண்ணும்போது அவங்க உடம்பு வந்து லேசாகி கிட்டத்தட்ட 5 ஸ்டெப்ஸ் ஹைட்டுக்கு அவங்க எந்திரிக்கிறாங்க.
ஓகே. இப்ப இந்த டிராவல்ல நீங்க மொத்தம் எத்தன வித்தைகள் வந்து கத்துக்கிட்டீங்க?
நிறைய வித்தைகள்னு சொல்லலாம்.
ஓகே.
ஓகே, ஏன்னா நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக விட்டுட்டு வர முடியாது இல்லையா?
ஆ.
அப்போது நம்மளுக்கு புதுசாக என்ன என்ன சாத்தியப்படும், இன்னும் பிரபஞ்சத்தில் என்னெல்லாம் மக்கள் வந்து நம்ம தேட தேட கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேடிக்கிட்டே இருந்தாலும் கடல் மாதிரி இது கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே. நீங்க இது கத்துக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு மொத்தம்?
எனக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மந்திரத்தை வந்து நம்ம செவிகளால் அவங்க பிரயோகம் பண்ணுறாங்க.
ம்.
அதை வந்து தியானமாக நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். 2 இரவு பயிற்சி பண்ண சொன்னாங்க.
ஓகே. ஓகே.
நம்மளுக்கு 3வது நாள் இரவு நம்மளுக்கு அது ப்ராக்டிஸிங்.
ம். ஓகே. ஸோ மொத்தம் 3 நாள் வந்து
3 நாள் தான்
ஓகே. 3 நாள்ல எவ்ளோ
அது. 3 நாள்லையே அவங்க நம்மளுக்கு அது கொடுக்குறாங்க இல்லையா உணவுகள், அந்த உணவுகளில் சில விஷயங்கள் கலந்து கொடுக்குறாங்க.
ம். ஓகே. ஆ.
மூலிகை தான், ஃபுல் அண்ட் ஃபுல் மூலிகை தான். 3 நாளும் மூலிகை மருந்து தான் நம்ம சாப்பிட்டோம், உணவு எடுத்துக்கல.
ம்.
அந்த மூலிகைகள் நம்ம உடம்ப காத்தின் பதத்துக்கு எழுப்புது.
ஓகே. ஸோ நீங்க ஏதாவது கேட்டு ஓகே.
இது வெட்ட வெளியில தான் பண்ண முடியுங்க,
ஸோ உள்ள ரூம்ல எதுவும் பண்ண முடியும்.
ரூம்ல எல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ஓகே.
ஓகே, வெட்ட வெளியில காத்தோட்டமாக பிரபஞ்சத்துக்கு நம்மளுக்கு கனெக்டிவிட்டி ஆகிற இடத்துல இது பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
ஓகே, அவங்க வாழ்கிறது வந்து ஒரு குகை, ஓகேங்களா, வீடெல்லாம் கிடையாது, குகையில் வாழ்கிறாங்க.
ம். ம்.
குகைக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் எல்லாம் நான் மேலே ஏறி இருக்கேன்,
ஓகே.
மலைக்கு ஏறி இருக்கேன் அவங்க குகைக்கு.
ஆ.
அங்கே காட்டுவாசி மக்கள் தான் கூட்டி போனாங்க, அவங்க வனவாசி மக்கள்.
ம். ஓகே.
ஓகே, அவங்களுக்கு குதிரையிலேயே ஏறி போகிறாங்க.
ம்.
பட் நம்மளுக்கு குதிரையில் ஏறி போனால் ஓகே, ஏறுறது இப்படி இருக்குது, இறங்குறது இப்படி இருக்குது, நம்மளுக்கு அது சரிப்பட்டு வராது.
ஓகே. ஓகே. ஆ.
அவங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிருக்கும்.
ம்.
நம்ம நடந்தே குச்சி வச்சு நடந்தே போயிடலாம்.
ஓகே.
நம்ம கூட இன்னும் சில மனிதர்கள் எல்லாம் ட்ராவல் பண்ணாங்க.
ம்.
அவங்களுக்கு சில பேருக்கு வந்து சில விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கிறவங்க, சில விஷயங்கள் தெரியாத இருக்கிறவங்க, சில பேர் வந்து இந்த சுவாரஸ்யத்தை அனுபவிக்கணும், ஆன்மீக பயணம் நம்மளோட செய்யணும் அப்படின்னு வந்தவங்க, அவங்களெல்லாம் ஒரு கூடாரத்தில் ஸ்டே பண்ண வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான ப்ராக்டிஸ் நம்ம பண்ண போயிட்டோம்.
ம். ஓகே. ம். கண்டிப்பா.
ஓகே, நிறைய மூலிகைகள் நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு தான் சொல்லுவேன்.
ஆமா. ஓகே. ஸோ இப்ப அந்த மூலிகையும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
அந்த மூலிகைகள் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் வந்து யாருக்கும் அறிமுகப்படுத்துகிற மாதிரி இல்லை.
ஓகே. ஓகே.
ஓகே, ஏன்னா ஒரு எப்படி ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்கன்னா அவங்க ரகசியமாக தான் பண்ணுவாங்க, பப்ளிக் காட்ட மாட்டாங்க.
ம்.
அதோட தன்மை அப்படி.
ஓகே.
ஓகே, இதில் என்னன்னா இன்னொரு விஷயம் அவர் என்ன நம்மளுக்கு கொடுத்தாரு, ஸ்பெஷலாக கொடுத்தாருன்னா, ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாம்பு நம்மகிட்ட வருது அப்படின்னா அதை அப்படியே கட்டுப்பாடாக நிற்க வைக்க முடியும்.
ம். ஓகே. பாம்பு கட்டுப்படுத்தி நிக்க வைக்க முடியும்.
நிற்க வைக்க முடியும்.
ஓகே.
நம்ம நிழல் படுற வரைக்கும் அது அசையாமல் நிற்கும்.
ம். ஓகே.
நம்ம விலைக்கு அதை போக சொன்னால் தான் அது போகும்.
ஓ!
அந்த மாதிரி விஷயத்த கொடுத்துருக்கு
Okay ma'am. So உண்மையாவே உங்களோட டிராவல் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறது எங்களால நினைக்கவே முடியல.
ரொம்ப. ஏன்னா அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம உயிருக்கு பயம் இல்லாமல் நீங்கள் அந்த பாதையில் ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னாவே இன்னொரு வாட்டி அந்த பக்கம் தலை வைக்க மாட்டீங்க.
ம். ஓகே.
ஓகே, இப்படி போகிற வண்டி போகிறாடா, பக்கத்தில் வந்து தண்ணி ஆறு ஓடிட்டுருக்கு மலை மேலே.
கண்டிப்பா. ம்.
இப்படி போய் திருப்பும் போதே கல் மலை எல்லாம் கீழே விழுது.
ம்.
ஒரு நாள் ரோடு பிளாக் ஆயிடுச்சு, மேலேருந்து பாறை உருண்டு வந்து பிளாக் ஆயிடுச்சு.
ஓகே. ஆ.
அங்கே உடனடியாக கிளியர் பண்ணுறாங்க. எப்படி கிளியர் பண்ணுறாங்கன்னா, ஆர்மி வந்து ஹெலிகாப்டரில் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அவங்க உடனுடனே அந்த பாறைங்களெல்லாம் ஜேசிபி வச்சு ரோடு கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே. ஆ.
அது பெரிய விஷயம். இன்றைக்கி இருக்கிற எப்படி சொல்கிறது, நம்ம பிரதமருக்கு மிகப்பெரிய நன்றி. அந்த அந்த பாதைகள் எல்லாம் சரி பண்ணி மக்களுக்கு ஒரு பயண பாதையாக வச்சுருக்காங்க.
Okay ma'am. So ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல்ல எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க.
நன்றி
மிக்க நன்றி.
நன்றி நன்றி.